ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கான ஊரக திறனாய்வு தேர்வு 2024க்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. நவம்பர் 12ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை இத்தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். தேர்வு தேதி டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி இத்தேர்வு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்தேர்வுக்கு தகுதியான மாணவர்கள் யார் என பார்க்கும்போது, கிராமப்புற பஞ்சாயத்து மற்றும் டவுன்ஷிப் அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளிகளில் 2024-25ஆம் கல்வியாண்டில் ஒன்பதாம் வகுப்பு பயின்று கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் இத்தேர்வினை எழுதலாம். இத்தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களினுடைய குடும்ப ஆண்டு வருமானம் 1 லட்சத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும் என்பது முக்கிய நிபந்தனை. நகராட்சி மற்றும் மாநகராட்சி பள்ளிகளில் பயிலக்கூடிய மாணவர்கள் இத்தேர்வை எழுத இயலாது. இத்தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்பத்தை நவம்பர் 12 முதல் 20ஆம் தேதி வரை டிஜியு போர்ட்டலில் டவுன்லோட் பண்ணி மாணவர்களிடம் கொடுத்து விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து பெற்றுக்கொள்ள வேண்டும். 22ஆம் தேதி வரை மாணவர்களிடம் விண்ணப்பம் பெறலாம். 22ஆம் தேதிக்குள் ஆன்லைனில் நாம் மாணவர்களினுடைய விவரங்களை பதிவு செய்ய வேண்டும். இத்தேர்வு மூலம் ஒவ்வொரு வருவாய் மாவட்டத்திலிருந்தும் 100 மாணவர்கள், அதாவது 50 மாணவர்கள் 50 மாணவிகள் வீதம் தேர்வு செய்யப்படுவார்கள். தேர்வு செய்யப்படும் 100 மாணவர்களுக்கும் ஆண்டிற்கு 1000 ரூபாய் வீதம் 4 ஆண்டுகளுக்கு, 9, 10, 11, 12 ஆகிய 4 ஆண்டுகளுக்கு 4000 ரூபாய் உதவித்தொகையாக கிடைக்கப்பெறும். பிற போட்டித் தேர்வுகளை விட இந்த போட்டித் தேர்வுக்கான ஊக்கத்தொகை குறைவுதான் என்ற போதிலும், இது போன்ற தேர்வுகள் அடுத்தடுத்து, உதாரணத்திற்கு 11ஆம் வகுப்பில் தமிழ்மொழி இலக்கிய திறனறி தேர்வு, 11ஆம் வகுப்பில் முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு தயார்படுத்துவதற்காக சிறு வகுப்புகள் முதலே மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக இத்தேர்வு அமையும். இத்தேர்வுக்கு மொத்தம் 100 கேள்விகள். அதில் கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் என தலா 25 கேள்விகள் எட்டாம் வகுப்பு பாடப்பகுதியிலிருந்து அமையும். மீதமுள்ள 25 வினாக்கள் மனத்திறனையும் பொது அறிவு திறனையும் சோதிக்கும் விதமாக இருக்கும்.